அப்போது பேசுகின்ற போது சொன்னார், அப்போது பகுஜன் சமாஜ் கட்சியில அவர் சேரவில்லை. சகோதரர் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். ஆனால் அவர்கள் கட்சியில போய் சேரல. என்கிட்ட கேட்டார், பிஎஸ்பியில என்ன போய் சேர சொல்றாங்க, சேரலாமா? நான் வேணாம்னு சொன்னேன். சொன்ன இப்படியே தான் சொன்னேன். ஏன்னா நான் குடியரசு கட்சி, நான் பாபா சாஹேப் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட குடியரசு கட்சியில இருக்கேன். என்கிட்ட ஆலோசனை கேட்கிறார், பிஎஸ்பியில போய் கேட்க சேர சொல்றாங்க, வேண்டாப்பா. அப்புறம் முதல் மாமன்ற கூட்டத்துல நான் என்ன பேசணும், உன்னுடைய பேச்சு எனக்கு பிடிச்சது, நீ தான் எனக்கு எழுதி கொடுக்கணும். அவருடைய கன்னி பேச்சை நான் தான் எழுதி கொடுத்தேன் மாமன்றத்தில். மாமன்றத்தில் அவர் முதல் முதலாக கன்னி பேச்சை எழுதி அதை படித்து விட்டு சொன்னார். என்னால் இப்போது நான் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது, ஆம்ஸ்ட்ராங் இப்படி பேசுவாரா? ஆனால் முதல் முதலாக அவர் அவர் மாமன்றத்தில் பேசுவதற்கு நான் ஒரு மூன்று பக்கம் அவருடைய உதவியாளர் ராஜன் அனுப்பி அவர் எழுதி டைப் பண்ணி எடுத்துன்னு போய் அதை படிச்சுட்டு என்கிட்ட அடுத்த வெளியே கவுன்சிலை விட்டு வெளியே வந்த உடனே ஃபோன் பண்ணாரு, நீ எழுதி கொடுத்தது அப்படியே படிச்சுட்டு கட கட கடன்னு படிச்சுட்டேன், எனக்கு அப்படியே வேர்த்து கொட்டுருச்சு. அப்படிப்பட்டவர் இன்றைக்கு அவர் மேடையில அவர் வீடியோக்களை எல்லாம் பார்க்கின்ற போது எவ்வளவு தெளிவாக தன்னை பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒருவன் படிக்க வைத்தால் அவன் போய் ரவுடி, என்னை பாதுகாப்பதற்காக நான் சண்டையிட்டால் நான் ரவுடி, நீங்கள் செய்தால் தியாகி வீரன். என்னையா இது நியாயம்? நான் முதல் முதலாக அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டது நான் பாதுகாத்தான் என்று சொல்லவில்லை. ஆம்ஸ்ட்ராங் என்னை படிக்க வைத்தார், ஆம்ஸ்ட்ராங் என்னை படிக்க வைத்தார், என் குழந்தையை படிக்க வைத்தார். இப்படித்தான் எல்லோரும் பேசினார்கள், எல்லோரும் கதறினார்களே தவிர எங்களுக்காக சண்டை போட்டார் என்று சொன்னார்களா? நான் இங்க முற்போக்கு சக்திகள் எல்லாம் சொல்கிறார்கள், கேவலமாக இருக்கிறது. இதுவரைக்கும் எல்லா தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்திருக்கிறார்கள், இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். முற்போக்கு என்ற போர்வையில் இருக்கிறவர்கள் இவரை ரவுடி என்று கட்டமைக்கிறார். சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று கேட்கிறோம். இது பேசுனா நீங்கள் கேட்டா பேச, நீங்கள்.